நேற்று கூட சொன்னேன், திக்கு தெரியாத காட்டுக்குள்ளே போய் சிக்கிக்கிட்ட மாதிரி நம்ம திருமாவளவன் சிக்கிக்கிட்டார். இப்போ திமுகவுடைய நெருக்கடிக்கு, கூட்டணி நெருக்கடிக்கு பயந்தாரா, இல்லை அவங்க கட்சியிலே ஒரு குரூப்பு வந்து நீங்கள் திமுக கூட கூட்டணி வைக்கலைன்னா நாங்கள் திமுக கூட போயிடுவோம் அப்படின்னு சொன்னதுனால பயப்படுறாரா என்னன்னு தெரியல. திருமாவளவனுடைய பேச்சுக்களே முன்னுக்கு பின் விரோதமாகத்தான் இருக்குது அவருடைய பேச்சு. இதே திருமாவளவன் வானளவாக புகழ்ந்திருக்கிறார் அம்மாவை பற்றி. அவருடைய ஆளுமை திறமை, அவருடைய பண்பு, அவருடைய எல்லாருடையும் ஈகோ இல்லாமல் பழகிறது, தோழமை கட்சிகளுக்கு உரிய மரியாதை கொடுக்கிறது, இதை பற்றியெல்லாம் புலங்காயுதம் பண்ணியிருக்கிற இதே திருமாவளவன் திடீரென்று இந்த மாதிரி எங்கள் அம்மாவை குறை சொல்வது, புரட்சி தலைவரை பற்றி இதுவரைக்கும் அவர் பேசினதே புரட்சி தலைவரை புகழ்ந்து தான் பேசியிருக்கார். இப்போ தான் இந்த மாதிரி பேசுகிறார். இது எதனால் அப்படின்றது எங்களுக்கே தெரியல. ஒருவர் திருமாவுக்கு எதுவும் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல.